நந்தன் படம் கவனிக்கப்பட்டதுக்கு ஒரே ஒரு தலைவர் தான் காரணம் அந்த கதையை எழுதிட்டு ஒவ்வொரு தயாரிப்பாளராக தேடி அலைகிறேன் ஹீரோக்கள் தேடி அலைகிறேன் ஆனால் ஒரு துளி வருத்தம்லாம் எனக்கு கிடையாது ஏன்னா அந்த கதைக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் நந்தன் படத்தோட கூழுப்பான பாத்திரத்துக்கு சசி சார் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத ஒருத்தர் இன்னைக்கு இந்த அரங்கு நிறைஞ்ச கைத்தட்டலும் அண்ணன் முன்னெடுக்கிற அந்த பாராட்டு விழாவும் அவரோட மொத்த வழிகளையும் தொடச்சு ஒரு பனித்துளி மாதிரி சுண்டி எரிஞ்சிருக்கு ஒரு ஜாதி ரீதியான ஒடுக்குமுறை நடந்தால் எப்படி நடக்குமோ நான் எந்த மாதிரியான ஒடுக்குமுறை அநீதிகளை பார்த்தேனோ அதை அப்படியே காட்சியாக விரியணும்னு நினைச்சேன் அந்த காணொளி அதாவது அந்த பஞ்சாயத்து தலைவர்கள் பார்த்த காணொளி இன்னைக்கு இவ்வளோ பேர் மனசு அந்த படத்தை தாண்டி அந்த அந்த காணொலி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமும் மன்னன் செய்ய அடி வாங்கி தர தரன்னு எழுத்துட்டு போயிட்டு ஒரு கழிவறையில் போடுவாங்க அதெல்லாம் அதில் அந்த ஒரிஜினல் கழிவறையில் தான் அவர் விழுந்து கிடந்தார் நான் உங்களை போட்டு அவ்வளோ சித்திரவதை படுத்திருக்க கூடாது அதுக்கு இந்த பொது மேடையில் உங்கள்ட்ட மன்னிப்பு தான் தரியா இருக்கும் பொருத்தமாக இருக்கும் படம் தொடங்குது படம் தொடங்குறப்ப ஒரு ஒரு செருப்பு தான் முதல் ஷார்ட்டா தெரியுது அப்படின்னா இந்த தைரியத்துக்கே நான் படத்தை ரிலீஸ் பண்றேன் அப்படின்னாரு ஒரு குழந்தைய குழந்தை மனசு கொண்ட ஒருத்தர இவ்வளவு கொடூரமாக காட்டின பாவம் எனக்கு ஜென்மத்துக்கு தீராது நந்தன் படம் கவனிக்கப்பட்டதுக்கு ஒரே ஒரு தலைவர் தான் காரணம் இது இந்த அரங்கத்துக்கு நான் வந்துட்டதுனாலையோ அண்ணன் பாராட்டினதுனாலையோ நிச்சயமான சொல்லலைன்னு அண்ணன் நான் நம்புகிறேன் ஏன்னா ஒருத்தரை கை விட தட்டி கொடுக்க நல்ல முயற்சிக்கு உறுதுணை அளிக்க அவரை விட்டாங்க வேறு ஆள் இல்லை அதான் உண்மை ஒரு தயாரிப்பாளராக வெற்றி விழா நடத்துகிறதுக்கோ நன்றி பகர்களை விழா நடத்துறதுக்கோ என்கிட்ட சக்தி இல்லை அதனால் அண்ணனோட மேடையவே நான் எல்லாருக்கும் நன்றி சொல்கிற விழாவாக மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன் ஒரு புத்தகமாக மட்டும் முடங்கி போயிருக்க வேண்டிய நந்தன் கதை இன்னைக்கு திரையில் தெரியுதுன்னா அதுக்கு காரணம் சசிகுமார் சார் மட்டும்தான் உடன்பிறப்பைக்கு அப்புறம் இந்த கதை தான் பண்ணணும்னு முடிவெடுத்து அந்த கதையை எழுதிட்டு ஒவ்வொரு தயாரிப்பாளராக தேடி அலைகிறேன் ஹீரோக்கள் தேடி அலையிறேன் ஆனால் ஒரு துளி வருத்தம்லாம் எனக்கு கிடையாது ஏன்னா அந்த கதைக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்போது ஒரு தயாரிப்பாளராக தான் எனக்கு முதல்ல சசிகுமார் சார் உள்ளே வந்தார் நான் தயாரிப்பாளர் தேடினப்போ தயாரிப்பாளராக வந்தார் நான் ஹீரோ தேடினப்போ ஹீரோவாக வந்தார் உனக்கு என்னடா தேவை எடுத்துக்க அப்படிங்கிற மனநிலை மட்டும்தான் அவர்கிட்ட இருந்துச்சு நியாயமாக நந்தன் படத்தோட கூழுப்பான பாத்திரத்துக்கு சசி சார் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத ஒருத்தர் என் கதைக்கு அவர் ஹீரோவாக கிடச்சப்ப நான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கணும் ஆனால் உள்ளூரை நான் ரொம்ப பயந்தேன் ஏன்னா நான் சசிகுமார் சாரை படத்தில் மட்டும் ஹீரோவாக பார்க்குறது கிடையாது அவர் எனக்கு நிஜத்துலேயும் ஹீரோ இருபது வருஷங்களுக்கு முன்னால் ஒரு மக்கள் தொடர்பாளர் என்னை காமிச்சு ஆனந்தவுடன் ஆஃபீஸில் இருந்த என்னை காமிச்சு நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் பரவாயில்ல இந்த ஆள்கிட்ட மட்டும் தலைகிறாதீங்க பேசிறாதீங்கன்னு சொன்னார்ல சாகிற வரைக்கும் பழகிற ஆளாக மாறி இருக்கார் சசிகுமார் சார் எனக்கு நந்தன் கதையை நான் சொல்லி அவர் என்னைய ஆதரித்தாலும் இந்த படத்தில் நடிக்கிறேன்னு சொன்னாலும் இதோட மொத்த வழிகளை அவரால் தாங்க முடியுமா நம்ம வந்து ஒரு தோரணையாக கம்பீரமாக காட்டின சசிகுமார் சாரை நம்ம ரொம்ப கீழே இறக்கி விட்டுருவோமோ அவருக்குன்னு இருக்கிற இமேஜ் உடைய காரணம் ஆயிடுவோமோ என்னால் அவருக்கு ஒரு அடி கீழே இறங்கிடுமோ அப்படின்னு பல விதமான மனக்குழப்பம் இருந்துச்சு அது எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்ல முடியாமல் தத்தளித்தேன் ஒரு கட்டத்தில் எனக்கும் வேறு ஹீரோ கிடைக்கல அதனால் ஒத்துக்கிட்டேன் சரி பண்ணுங்க சார் அப்படின்னு ஒத்துக்கிட்டேன் இதான் சார் உண்மை இன்றைக்கி இந்த அரங்கு நிறைஞ்ச கைத்தட்டலும் அண்ணன் முன்னெடுக்கிற அந்த பாராட்டு விழாவும் அவரோட மொத்த வழிகளையும் தொடச்சி ஒரு பனித்துளி மாதிரி சுண்டு எரிஞ்சிருக்கு ஏன்னா போதிய பட்ஜெட் இல்லாமல் எடுக்கப்படுற படம் சம்பந்தப்பட்ட நாயகர்களை ரொம்ப சித்திரவதப்படுத்திடும் பொதுமக்களை வச்சு எடுக்கிறது ஊர்க்காரங்களை வச்சு எடுக்கிறது இப்போது இறுதிக்கட்ட காட்சியில் சண்டை காட்சியில் அவர்கிட்டத்தட்ட ஏன்டா இந்த படத்தில் நடிக்க வந்தோம் ஏண்டா என்ட்ட மாட்டணும்னு ஒன்று நூலாய்ப்பு அதான் உண்மை காலில் மிதிக்கணும்னா அப்படியே தான் மிதிக்கணும் ஒரு ஃபைட் மாஸ்டர் வச்சு ஃபைட்டர்ஸ் வச்சு ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அந்த மாதிரி ஃபைட் கா காட்சிகளை ஆனால் நான் வந்து ஒரு கிராமத்தில் சண்டை நடந்தால் எப்படி நடக்குமோ ஒரு ஜாதி ரீதியான ஒடுக்குமுறை நடந்தால் எப்படி நடக்குமோ நான் எந்த மாதிரியான ஒடுக்குமுறை அநீதிகளை பார்த்தேனோ அது அப்படியே காட்சியாக விரியணும்னு நினச்சேன் அது எல்லாத்துக்கும் ஒரு கதாநாயகனா அதுவும் இவ்வளவு பேர் வாங்கின ஒரு கதாநாயகன் ஒத்துக்கிட்டது மிகப்பெரிய விஷயம் கிராமத்தை மக்கள்கிட்ட மாட்டிட்டு அடி வாங்கி தர இழுத்துட்டு எழுத்துகிட்டு ஒரு கழிவறையில் போடுவாங்க அதெல்லாம் உண்மையாகவே மக்கள் புலங்கின கழிவறை அதெல்லாம் அதில் அந்த ஒ ஒரிஜினல் க கழிவறையில் தான் அவர் விழுந்து கிடந்தார் அதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை நாங்கள் படமாக்கணும் அதையும் சரியாக படம் பண்ண தெரியாமல் ஒன்றுக்கு ரெண்டு தடவை படமாக்கணும் ரெண்டு தடவையும் சலிக்காமல் அதிலே விழுந்தார் நான் கூட சொன்னேன் சார் அது இந்த கழிவறை மட்டும் நம்ம செட் போட்டுக்கலாமே சார் அப்படின்னப்போ இல்லை இல்லை இந்த மாதிரி தான் யாரோ ஒருத்தருக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொன்னிலை அப்போ எனக்கும் அதே மாதிரி நடக்கட்டும் இந்த அளவுக்கெல்லாம் சார் இப்படிலாம் அர்ப்பணிப்பாக இருந்தாலும் அது திரையில் தெரிய போகிறது கிடையாது சார் அப்படிங்கிறேன் இல்லை இல்லை அந்த வழியை நான் உணரணும் அவ்வளவு தான் அதே மாதிரி காட்சிப்படுத்த நான் அதே மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னாரு என்னதான் நீங்கள் பெருந்தன்மையாக முன் வந்திருந்தாலும் கூட சார் நான் உங்களை போட்டு அவ்வளோ சித்திரவதைப்படுத்தியிருக்கக்கூடாது கூடாது வந்து உங்களை வருத்தி இருக்கக்கூடாது அதுக்கு இந்த பொது மேடையில் உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறது தான் சரியா இருக்கும் பொருத்தமாக இருக்கும் தயவு பண்ணி என்னை மன்னிச்சுக்கங்க சார் குறிப்பாக இந்த படம் ரிலீஸ் வரைக்கும் வந்ததுக்கு காரணமும் சசிகுமார் சார் தான் ட்ரைட் அண்ட் ஆட்ஸ் ரவி சார் உள்ளுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து படத்தை போட்டு காமிச்சு அத்தனை பேரும் படம் பார்த்த பல பேரும் அது என்னங்க செருப்பில் தொடங்குது அந்த காட்சியை மட்டும் மாத்துங்க முதல்ல ஒரு கோயிலை காட்டுங்க ஒரு தீபாராதனையை காட்டுங்க ஒரு தெய்வத்தை காட்டுங்க அதுக்கப்புறம் இந்த மற்ற விநியோகஸ்தர்கள்ட்ட காட்டுங்க அப்படின்னு சொன்னப்ப கூட செருப்பு ஷார்ட்டை பார்த்து ஒருத்தர் ஒத்துக்கிட்டாருன்னா அது ரவிசார் மட்டும்தான் படம் தொடங்குது படம் தொடங்குறப்ப ஒரு ஒரு செருப்பு தான் முதல் ஷாட்டாக தெரியுது அப்படின்னா யோ இந்த தைரியத்துக்கே நான் படத்தை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னாரு அப்பேற்பட்ட துணிச்சலோட தைரியத்தோட புரட்சிகர சிந்தனையோட ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முன் வந்த ட்ரைடன் சார் அவருக்கு காலம் முழுக்க நான் நன்றி சொன்னாலும் அது ஈடாகாது இன்னைக்கு அவர் வந்திருக்கணும் உடம்பு சரியெலாம் போச்சு சொன்னார் இப்போ அவருக்கு ஒரு அன்பு பரிசு கொடுத்து இன்னும் சில வார்த்தைகள் பேசன்னு நினச்சிட்டு இருந்தேன் அதை தாண்டி இந்த கதையை நான் வந்து பாலசக்திவில் சார்கிட்ட சொன்னப்போ நான் ஏதோ அவர்கிட்ட கதை சொல்லி அது எப்படி இருக்குன்னு கேட்க தான் நினைக்கிறேன்னு அவர் நினச்சார் இல்லை சார் இதில் கோப்ளிங்கிற கேரக்டர் நீங்கள் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னு அவர் முதல்ல பதறிட்டார் ஆனாலும் சரி ஒருத்தன் இவ்வளோ தூரம் நம்பி சொல்கிறப்போ நம்ம எப்படி மறுக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஏற்றுக்கிட்டார் ஒரு குழந்தைய குழந்த மனசு கொண்ட ஒருத்தரை இவ்வளோ கொடூரமாக காட்டின பாவம் எனக்கு ஜென்மத்துக்கு தீராது நிஜத்தில் அவ்வளோ அப்பாவி அவர் படத்தில் கூப்பிளங்கிற ஒரு கொடூரராக இருப்பார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் படத்தில் பணியாற்றினவங்களுக்கும் நடித்தவங்களுக்கும் தொழில்நுட்பத்தில் ஈடுபட்ட அத்தனை பேருக்கும் நான் தனித்தனியாக பேர் சொல்லி நன்றி சொல்ல டைம் இருக்காது நிச்சயமாக நான் அப்படி சொல்லலைன்னா கூட உங்கள் அத்தனை பேரோட உழைப்பையும் பங்களிப்பையும் நான் காலத்துக்கு மறக்க மாட்டேன் உங்களை என் மேலே தூக்கி வச்சு என்றைக்கி நான் கொண்டாடுவேங்கிறது உங்கள் மனதுக்கே தெரியும் அத்தனை பேருக்கும் குறிப்பாக எனக்கு பக்க பலமாக என்னோடய இன்னொரு வலதுகரமான என் இணை இயக்குனர் குருவுக்கும் என்னை விட இந்த சினிமாவில் அதிகம் கஷ்டப்பட்ட என் மனைவி கலாவுக்கும் நான் தனிப்பட்ட வகையில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் வந்து அண்ணன் வந்து சில நல்ல படங்கள் வரப்பெல்லாம் அண்ணனுக்கிட்ட பேசுவேன் அண்ணன் முன்கூட்டியே நீங்க இந்த படத்தை பார்த்து கருத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அழைச்சது வந்து கொட்டுக்காலி படத்துக்கு தான் அழைச்சேன் அந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும் வாழை படம் பார்த்துட்டு அண்ணன் அழைச்சேன் நீ மந்த படம்லாம் இருக்கட்டும்டா முதல்ல ஓம் படத்தை காட்டுறான்னார் அண்ணன் அதுக்கப்புறம் தான் நான் ஒரு படம் பண்ணி ரிலீஸ்க்கு போராடிட்டுருக்கேங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு சரி அண்ணனுக்கு நான் வந்து முன்திரியல் செஞ்சேன் அன்றைக்கு தான் ராஜ்முருகன் அண்ணன் வந்திருந்தாங்க நியாயமாக நம்ம வந்து ஒரு படம் பண்ணுறோம் ஒரு படைப்பை கொடுக்குறோம் அப்படின்னா கூட சில பேருக்கிட்ட தான் அந்த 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 பரீட்சைக்கான மார்க்கை எதிர்பார்ப்போம் அந்த மதிப்பெண்ணை நம்ம எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டோம் அண்ணன் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிற பதட்டத்தில் அவர் முகத்தை பார்த்துட்டே இருந்தேன் எந்த இடத்துல அவர் சிரிப்பார் நினைச்சனோ அந்த இடத்துல சிரித்தார் எந்த இடத்துல அழுவார் நினைச்சனோ அந்த இடத்துல கதறி அழுதார் எந்த இடத்துல அவர் வந்து அந்த அந்த நக்கலையும் நையாண்டியும் புரிஞ்சு என்னை பாப்பாக நினைச்சனோ அந்த இடத்துலலாம் என்னை திரும்பி பார்த்தார் படத்தோட இறுதி காட்சியில் அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் பேசுகிற காட்சியை பார்த்து அண்ணனும் அன்னையும் கண்ணு கலங்கினது இப்போ வரைக்கும் என்னால் மறக்க முடியாத ஒரு ஒரு பெரிய அங்கீகாரம் அதுதான் இந்த படத்துக்கு கிடச்ச பெரிய அங்கீகாரம் உன்னோட முதல் படைப்பு இதான்டா அப்படின்னாரு நந்தன் பார்த்துட்டு உன்னோட முதல் படைப்பு இதான் அப்படின்னாரு கட்டி பிடிச்சிட்டாரு நியாயமாக ஒரு படம் பார்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டு பாராட்டிட்டு கிளம்பியிருக்கலாம் உண்மையாக சொல்லப்போனால் அண்ணன் அண்ணனுக்கு வந்து அண்ணனுக்கு வந்து அவ்வளோ வேலைகள் ஆனால் எங்களையே சுற்றி சுற்றி நிற்கிறார் அவருக்கு போகவே மனசில்லை அந்த இடத்த விட்டு போகிறதுக்கே மனசில்லை அந்த அந்த காட்சி அப்படா அந்த காட்சி இப்பிட்றா இதை இப்பிட்றா பண்ண அதை இப்பிட்றா பண்ண அதாவது நம்ம சில கேள்விகள் தான் நம்முடைய மொத்த கஷ்டங்களையும் வந்து சரியாக்கும் அந்த விசாரிப்புகள் தான் நம்முடைய மொத்த பாரதியையும் இறக்கி வைக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு அன்னைக்கு அண்ணனும் அன்னி படம் பார்த்தப்போ நம்மளுடைய தம்பிகள் படம் பார்த்தப்போ அந்த ஆத்மார்த்தமான நிறைவை நாங்கள் அன்னைக்கு தான் உணர்ந்தோம் நானும் சசிகுமார் சாரோம் சசிகுமார் சாருக்கெலாம் வந்து ஒரு படைப்பை பண்ணியிருக்கிறோம் முடிஞ்ச மட்டும் நேர்த்தியாக பண்ணியிருக்கோம் உண்மைக்கு நெருக்கமாக இல்லை உண்மையாகவே பண்ணியிருக்கோம் இது எத்தனை பேரால் கவனிக்கப்படுது பார்க்கப்படுது பேசப்படும் அப்படிங்கிற அவர் வந்து மரணத்துக்கு நிகரான போராட்டத்தில் இருந்தார் ஏன்னா அவருடைய அதீத உழைப்பு அந்த படத்தில் போட்டிருக்கார் மொத்த உழைப்பையும் அதில் இறக்கி வச்சுருக்கிறாரு அதுக்கான பரிசா என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பதட்டம் அவர்கிட்ட இருந்துச்சு சீமான அண்ணன் பாராட்டின அன்னைக்கு தான் அவர் நிம்மதியாக தொங்கியிருப்பார்னு நான் நினைக்கிறேன் பார்த்துட்டு போனதோடு மட்டும் இல்லாமல் அண்ணன் வந்து படத்தை பற்றி அறிக்கை வெளியிடுறாரு தெரிஞ்ச தம்பிகளுக்கெல்லாம் அலைபேசியில் அடிக்கிறாரு அந்த படத்தை பாருங்கள் பேசுங்கள் அந்த படம் ரொம்ப முக்கியமான படம் அப்படிங்கிறாரு தனி அறிக்கை அதுக்கப்புறம் தனி அறிக்கை வெளியிட்றாரு இவ்வளோ விஷயங்களை அண்ணன் ஏன் செய்யணும் எனக்கே குழப்பமாவது ஒரு நாள் வந்து பதினொன்றரை மணி படம் வெளியீட்டுக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாள் நினைக்கிறேன் பதினொன்றரை மணி நான் எந்திரிக்கிறேன் நைட்டு அப்போ அண்ணனுடைய தவறி அழைப்பு ஒன்று இருக்குது ஒரு பத்தே காலுக்கு என்னை அழைச்சிருக்காரு இந்த நேரத்தில் அண்ணனை திரும்பி கூப்பிடலாமா தூங்கியிருப்பாரா அப்படின்னு யோசிச்சிக்கிட்டே அடித்தா ரெண்டாவது ரீங்களே எடுக்கிறாரு நீங்க தூங்கிட்டீங்கன்னு நினைச்சேன் அம்பேத்கருடைய சொல்லிட்டு அதே மாதிரி எனக்கு அவர் இல்ல ஒரு படத்தை பண்ணிட்டோம் படத்தை அப்படின்னு சொல்லி தூங்கிட முடியாது இந்த படைப்பை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்க என்னென்னலாம் செய்யணும் நீ போராடா முதல்ல இந்த படத்தை சம்பந்தப்பட்ட பட்டியலின பஞ்சாயத்து தலைவர்களை அத்தனை பேரையும் அழைச்சி போட்டு காட்டு இந்த படம் யாருக்காக எடுத்தியோ முதல்ல அவங்கள்ட்ட காட்டு அவங்கள பேசவை நம்ம எல்லாம் பார்த்தவங்க தான் அவங்க பாதிக்கப்பட்டவங்க அவங்கள்ட்ட பேசவைன்னு சொல்லி அந்த காணொளி அதாவது அந்த பஞ்சாயத்து தலைவர்கள் பார்த்த காணொளி இன்றைக்கி இவ்வளோ பேர் மனசு அந்த படத்தை தாண்டி அந்த காணொலி ஒலுக்கியிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமும் மன்னன் தான் குறிப்பாக பாண்டிய சார் இதை நான் மறந்துருப்பேன் அதனால் ஊடாக இதை சொல்லிடுறேன் படம் வெளியீட்டுக்கு சில மாதங்களுக்கு முன்னலே முன்னரே நான் இயக்குனர் ஆ வினோத் பாண்டிய அண்ணன் எல்லாேருக்கும் நான் அந்த படத்தை போட்டு காமிச்சேன் படம் பார்த்துட்டு பலவிதமான கருத்துக்கள் பலவிதம் எல்லாமே சாதகமான கருத்துக்கள் தான் அப்படி சொன்னால் கூட அப்போது பாண்டியன் ஒன்று சொன்னார் என் கையில் மட்டும் காசு இருந்தால் இந்த படத்தை நானே வாங்கி வெளியிடுவேன் அப்படின்னாரு அது உண்மையாகவே என்னை தன்னம்பிக்கை ஊட்ட சொன்னாரா இல்லை கிண்டல் பண்ண சொன்னாரா என்ன எதுன்னு தெரியாது ஆனால் மொத்த பிரச்சனைகளை மூழ்கி இருக்கிறதா போகிறதான்னு தெரியாமல் தின்னாடிட்டு இருக்க ஒருத்தனுக்கு அந்த வார்த்தைகள் ஏற்படுத்தின உத்வேகம் மிகப்பெரிய விஷயம் தான் அந்த படத்தை நம்ம பரவாயில்ல போஸ்ட் பட்ஷன் பண்ணிகளை இன்னும் தீவிரமாக்கி இந்த படத்தை நல்லபடி கொண்டு வரலாங்கிற எண்ணம் எனக்கு அதுக்கப்புறம் தான் அந்த வால்முறுக்களுக்கு அப்புறம் தான் எனக்கு ஏற்பட்டுச்சு ரொம்ப ரொம்ப நன்றி பண்டே சார் இன்றைய மேடையிலையும் இன்றைய மேடையிலையும் இந்த நந்தனை நீங்கள் ஆத்மார்த்தமாக கொண்டாடினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அதை தாண்டி என் அண்ணன் ராஜமுருகன் சொன்ன மாதிரி சில பேர் என்ன சொல்ல போகிறாங்கன்னு நான் பத பார்த்துட்டே இருப்பேன் அந்த மாதிரி ஒரு அண்ணன் எனக்கு ராஜமுருகன் முதல் ரெண்டு படங்களுக்கு அண்ணன் என்ன சொல்லுவான்னு நான் பதறாத நிமிஷம் இல்லை கத்துக்குட்டி பார்த்துட்டு அண்ணன் எதுவுமே சொல்லலைன்ட்டேன் உடன்பிறப்பை பார்த்துட்டு எதுவுமே சொல்லலை உடன்பிறப்பை பார்த்துட்டு நான் அண்ணனுக்கு அடிக்கிறேன் அண்ணன் வந்து வேறு விஷயங்களுக்கு தாவி போகிறாரே தவிர அந்த படம் பற்றி எனக்கு எதுவுமே பேசலை ஆனால் அவருடைய சமூக வலைத்தளங்களில் தம்மை சரவணன் ஜெயிக்கணும் அப்படின்னு பதிவிடுறாரு அப்போது அந்த அந்த ரெண்டு படங்களும் அண்ணனோட கவனத்தை ஈர்க்கலையே நம்ம சரியாக பண்ணலையே அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன் நந்தன் பார்த்துட்டு உடனே கையை குளிக்கிட்டு கிளம்பிட்டார் சரி மூணாவது படமும் அண்ணனுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு நினச்சேன் போயிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து எனக்கு அலைபேசியில் அழைச்சி என்னால் உண்மையே தாங்க முடியலடா அப்படின்னாரு இந்த படைப்பு உனக்கு ஒரு கலைஞனாக பெரிய அங்கீகாரத்தை வாங்கித்தரும் நந்தனில் நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னாரு ரொம்ப ரொம்ப நன்றி ராஜமுருகன் அண்ணன் அதை தாண்டி இந்த படத்துக்கு பெரிய பங்களிப்பாக உறுதுணையாக நான் படம் முடித்ததுக்கு அப்புறம் கூட என் கூடவே பயணித்த அண்ணன் நான் வாழ்நாளில் மறக்கக்கூடாது பரமண்ணனுக்கு தனிப்பட்ட விதத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றி பரமண்ணனுக்கு உடனே கூட வந்த அண்ணன் வீரமணி ஹரி உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய நன்றி அன்பான ஃபேன்ஸ் அத்தனை பேருக்கும் நன்றி சார் எல்லா நேரத்துலையும் என் நான் அணுக முடியாது அப்போல்லாம் எனக்கு இணைப்பு பாலமாக நரக அவஸ்தையை அனுபவித்த அகில நனுக்கு சிறப்பு நன்றி திரும்ப சீமான டாப்பிக்கே வந்துடுறேன் இடையில் அந்த நன்றி மறந்து போயின்னு போனேன் ஒரு படம் பிடிச்சிருந்தால் பார்க்கலாம் பேசலாம் கொண்டாடலாம் எல்லாம் செய்யலாம் ஆனால் இந்த படத்தை பாருங்கன்னு கட்சியினருக்கு உத்தரவு போடுற அளவுக்கு அண்ணன் வந்து இந்த படத்தின் மேலே பதிப்பு வச்சுருக்காருப்போ அந்த அந்த நிகழ்ச்சி என்னால் எந்த வார்த்தாலையும் சொல்லவே முடியாது அந்த படம் ரிலீஸ் ஆன நாள்லேருந்து ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருத்தரம் அண்ணன்ட்டு வந்து அழைப்பு வந்துட்டு எப்படி எப்படி இருக்கு எத்தனை தேட்டர் போட்டிருக்காங்க என்ன ஏது அப்படிங்கிற விசாரணை வந்துக்கிட்டே இருக்கும் அதை தாண்டி அண்ணன் பேசுகிறப்பே மற்ற அழைப்புகள் வரும் என்னென்னா மற்ற நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஒவ்வொரு திசையிலேருந்து எனக்கு கடிப்பாங்க அண்ணன் சொல்லிட்டாரு இந்த திரையரங்களை பார்த்துட்ருக்கோம் இந்த திரையரங்களை பார்த்துட்ருக்கோம் சொல்லிட்டு புகைப்படம் எடுத்து அதை அனுப்பிச்சு அந்த படம் பற்றிய மதிப்பீடுகள் சமூக வலைத்தளங்களில் கடல் அளவுக்கு பரவனதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மட்டும்தான் நந்தனுக்கு நன்றி பாராட்டு விழா அண்ணன் இன்றைக்கி எடுத்திருக்காரு நியாயமாக சொல்லப்போனால் உலப்பூர்வமாக சொல்லப்போனால் ஒரு படம் ரிலீஸ் ஆகுறப்போ அதை கழுவி கழுவி ஊற்றுறதுக்கு கோடி பேர் இருக்காங்க அதில் அது குறை இது குறைன்னு சுட்டி காட்டுறதுக்கு எத்தனையோ ஊடகங்கள் இருக்குது இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்கிறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க ஆனால் ஒரு படம் தரமான படம் வெளியாகிறப்பெல்லாம் அறிக்கை வெளியிட்டு பாராட்ட ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கார் நந்தன் படத்துக்கு நீங்கள் எடுக்கிற பாராட்டை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம்னே ஆனால் அதே நேரம் மொத்த தமிழ் திரையுலகத்துக்கு நான் வைக்கிற கோரிக்கை நாம் எல்லாம் சேர்ந்து அண்ணனுக்கு பாராட்டுகளை எடுக்கணும் குரூர விமர்சனங்களால் தமிழ் திரை சினிமாக்கள் குத்தி கிழிக்கப்படுற இந்த காலகட்டத்தில் தரமான தமிழ் படங்களை கொஞ்சம் கொஞ்சம் குறை இருந்தால் கூட மன்னித்து ஏற்று அது வெகு வாரியான மக்களுக்கு போய் சேர்றதுக்கான சக்தியாக ஊக்க சக்தியாக இருக்கிற அண்ணனுக்கு மிக விரைவில் தமிழ் திரையுலகம் ஒரு மனப்பூர்வ பாராட்டு விழா எடுக்கணுங்கிற கோரிக்கையாக வச்சுக்கிறேன் நந்தன் படைப்ப இவ்வளவு மக்கள் பார்க்க இவ்வளவு மக்கள் விவாதிக்க முழு முதல் காரணமாக இருந்த அண்ணனுக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்